எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு போரை பத்தி தான் பார்க்க போறோம். தலைப்பு நம்மால் வெல்ல முடியாத போர். இத நம்மளோட உள்மன போராட்டங்களை பத்தி ஒரு புதுவிதமான கண்ணோட்டத்தை நமக்கு கொடுக்கும். ஆனா நம்ம மனசுல முதல்ல வர்ற கேள்வியே இதுவாத்தான் இருக்கும். குடும்ப பிரச்சனை, ஆபீஸ் டென்ஷன், பண கஷ்டம்னு ஏகப்பட்ட நிஜமான பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த ஞானம், தத்துவம் பத்தியெல்லாம் பேசி என்ன ஆக போகுதுன்னு தோணும் இல்லையா? அது ஒரு நியாயமான கேள்விதான்.
பாருங்க, பிரச்சனைகள் எல்லாம் வெளியில தான் நடக்குது. ஆனா அதோட பாதிப்ப நம்ம மனசுக்குள்ளதான் நாம உணர்றோம். குடும்ப சண்டை வெளிய நடந்தாலும் அதனால வர்ற துக்கம் நமக்குள்ளதானே இருக்கு. வேலை அழுத்தம் வெளியில இருந்தாலும் அதனால வர்ற பதட்டம் நம்ம கூடவே தான் பயணம் பண்ணுது. அந்த வலிய நாம மனசுல தான் உணர்றோம்.
சரி, இந்த மன போராட்டத்தோட தன்மைய நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கதை கேட்கலாம். இது ரொம்ப புத்திசாலியான, ஃபோர்த்து தந்திரங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒரு வேட்டை நாயோட கதை.
ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த நாய் அப்படியே சுத்தி பாக்கும்போது ஒரு பெரிய கண்ணாடி மாளிகைக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. ஆனா பாருங்க, உள்ள நாய் இருக்கிறத கவனிக்காம வெளிய இருந்தவங்க கதவை பூட்டிட்டாங்க.
இப்ப உள்ள மாட்டிக்கிட்ட அந்த நாயி சுத்தி முத்தி பாக்குது. அதுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அது திரும்புற பக்கமெல்லாம் நூத்துக்கணக்கான நாய்கள் அதையே முறைச்சு பாத்துக்கிட்டு தாக்க வர மாதிரி நிக்குது. ஆனா பாவம், அது எல்லாமே தன்னோட சொந்த பிம்பம் தான் அதுக்கு தெரியல.
அவ்வளவுதான், உடனே ஒரு பயங்கரமான சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாய் சும்மா இல்ல, ரொம்ப திறமையானது. தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் யூஸ் பண்ணி அந்த எதிரி நாய்களோட சண்டை போட ஆரம்பிச்சது.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இது குரைச்சா அந்த நூறு நாய்களும் சேர்ந்து குரைக்குது. இது உருமுனா அதுகளும் உருமுது. எதிரிங்க கொஞ்சம் கூட அசரவே இல்ல. இது என்ன பண்ணுதோ அதையே அவங்களும் அப்படியே பண்றாங்க.
சண்டை போட்டு போட்டு அதோட மொத்த சக்தியும் போயிடுச்சு. கடைசியில குரைக்க கூட தெம்பில்லாம தொண்டையெல்லாம் வறண்டு போய் இனிமே நம்மால முடியாது அப்படின்னு தோல்விய ஒத்துக்கிட்டு அப்படியே டயர்டாகி கீழே விழுந்துருச்சு.
அது கீழே விழுந்ததும் அதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை நாய்களும் கீழே விழுந்துச்சு. அப்போதான் ஒரு அமைதி. அந்த அமைதியில அது மெதுவா எதிர்த்த மாதிரி இருந்த நாய்களை பாக்குது. அப்போதான் அதுக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரிஞ்சுது.
அப்படி என்னத்த அந்த நாய் புரிஞ்சுகிட்டு இருக்கும்? அந்த நிமிஷத்துல அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாருங்க, இந்த கதை நமக்கும் அப்படியே பொருந்தும். அந்த புத்திசாலி வேட்டை நாய் யாரு? அது நாம தான். நம்மளோட அறிவு, நம்ம ஈகோ. அந்த பெரிய கண்ணாடி மாளிகை, அது நம்ம மனசு. அப்போ அந்த எதிரி நாய்கள், அது வேற யாரும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள வர்ற கோவம், கவலை, பயம்னு நம்மளோட சொந்த உணர்ச்சிகள் தான்.
சோ இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நாய்க்கு நடந்த அதே தப்பு தான் நமக்கும் நடக்குது. நம்ம மனசுல வர உணர்ச்சிகளை நாம எதிரியா பாக்குறோம். அதை ஜெயிக்கணும், அதை அடக்கணும்னு நம்ம அறிவை வச்சு ஒரு பெரிய போரே நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அப்போ ஞானம்னா என்ன? அது பெரிய பெரிய புத்தகத்துல இருக்கிற அறிவெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு புரிதல் தான். நம்மளோட நிழல் கூட நாம சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுங்கிற அந்த ஆழமான உணர்தல் தான் ஞானம். இந்த தெளிவு வந்துட்டா போதும், மனசுக்குள்ள நடக்கிற போர் தானா நின்னுடும்.
இந்த மன அமைதி அடையறதுக்கு ஒரு அஞ்சு படி இருக்கு. முதல்ல எதிர்வினை, அதாவது கஷ்டமான உணர்ச்சிகளை எதிரியா பாக்குறது. ரெண்டாவது போராட்டம், அதோட சண்டை போட்டு ஜெயிக்க முயற்சி பண்றது. மூணாவது இந்த போர்ல நம்ம சக்தி எல்லாம் இழந்து சோர்வடைகிறது. அந்த சோர்வுல தான் நாலாவது படி உணர்தல், அதாவது அதுங்க எதிரிங்க இல்ல, நம்ம பிரதிபலிப்பு தான்னு புரியுறது. கடைசியா சண்டையை நிறுத்தினதும் வர்ற விடுதலை, போராட்டம் முடிஞ்சு அமைதி கிடைக்குது.
சரி, இப்போ கதைக்கு வருவோம். அந்த உண்மைய புரிஞ்சுகிட்டதும் அந்த நாய் நிழல்களோட சண்டை போடுறத நிறுத்திடுச்சு. அந்த நிமிஷமே அதுக்கு ஒரு பெரிய நிம்மதியும் சுதந்திரமும் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு.
இங்கதான் ஒரு முக்கியமான மாற்றம் நடக்குது. தேவையில்லாத சண்டைய விட்டதால அதோட மொத்த சக்தியும் மிச்சமாச்சு. இப்போ அதோட முழு கவனமும் உண்மையான பிரச்சனைய தீர்க்கறதுல போச்சு. அதாவது அந்த கண்ணாடி மாளிகையை விட்டு எப்படி வெளியே போறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சது.
இதுதான் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம். நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த போர் முடிஞ்சிடுச்சுன்னா நம்மளோட முழு சக்தியும் அறிவும் வீணாகாம நம்ம வாழ்க்கையில வர நிஜமான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு பயன்படும்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க மனசுங்கிற அந்த கண்ணாடி மாளிகையில எந்த மாதிரி உணர்ச்சிகளோட, எந்த மாதிரி எண்ணங்களோட நீங்க இன்னும் ஒரு தேவையற்ற போரை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.